Welcome back to my channel. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தமான வீடியோ ஷேர் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ என்னென்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா உங்களோட லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஓப்பன் பண்ணாலும், அதாவது ஓப்பன் ஆகாமல் வந்து என்னென்னா ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியாமல் இரு இருந்திருப்பீங்க. ஸோ என்னென்னா, யாரெல்லாம் வந்து அவங்களோட மெயில் ஐடி கொடுத்து வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ, ஸோ அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ஆல் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நாளை, அதாவது eight ten twenty twenty two அன்றைக்கி உங்களோட ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் வந்து அப்ளை பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மெயில் மெயில் வந்து வந்திருக்கு. ஸோ என்னென்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஸோ எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஆல் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு டென் ஓ கிளாக் மேலே நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து யாருமே பதட்டப்பட வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு எட்டாம் தேதி ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் நாளைக்கு டென் ஓ கிளாக் மேலே செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் thanks for வாட்சிங்.